World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். ஜோதிட பிரபஞ்ச குழுவின் ஐம்பத்தி இரண்டாவது மாதாந்திர கருத்தரங்கின் மதிய நிகழ்வானது இனிதே தொடங்க உள்ளது. இதில் முதல் பேச்சாளராக திரு எம்எஸ் அவர்கள் ஜோதிட சூட்சுமங்கள் பற்றி நமக்கு ஒரு சில கருத்துக்கள் வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஐம்பத்தி ரெண்டாவது மாதாந்திர கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் எனக்கு இந்த ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் வணங்கி நான் வணங்கும் வராகியம்மனை போற்றி இந்த உரையை தொடங்குகிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் காலையிலேருந்து பார்த்துருப்பாங்க. ஐயா வந்து நட்சத்திரம் சொல்லியிருப்பார். நம்ம அருள்ராம ஐயா பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எண் எண்கள் பற்றி சொல்லுவார். அவர் எண்கள் பற்றி சொல்லுவார். நம்ம முருகானந்த ஐயா பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தை எப்படி இயக்கணும்னு சொல்லியிருப்பார். அது நம்ம எந்தெந்த முறையில் இயக்கினா நம்மளுக்கு வெற்றி எல்லாம் தெரியணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வாரம் ஏழு நாட்கள், திதி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, யோகம் இருபத்தி ஏழு, கர்ணம் பதினொன்று. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையில் வந்து ஒருத்தர் ஜாதகம் பார்க்க போகிறீங்கன்னு வச்சுங்க, ஃபஸ்ட்டு போனோடனே உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே முயற்சி பண்ணணும். மினிமம் ஒரு வருஷமாவது அதை ட்ரை பண்ணணும். ஒரு நட்சத்திரத்தையே எடுத்தீங்கன்னு வச்சுங்க, இப்போ ஐயா சொன்னார்ல ஆறாவது நட்சத்திரம் எட்டாவது நட்சத்திரம், அது எந்த நட்சத்திரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்குதோ அது ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதேமாதிரி நீங்கள் பிறந்த ந நாட்கள் இருக்கு இல்லைங்க, எந்த கிழமைனாலும் பிறந்திருக்க, ஏழு நாளில் எல்லாமே ஒரு நாள் பிறந்திருப்போம். அந்த கிழமை நாதனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொருளை நீங்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை உணவுப் பொருளை மேக்சிமம் தானம் கொடுங்க. அன்னைக்கு உணவு அழிங்க. அதுவும் பிறந்த நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்களுக்கு தகுந்த மாதிரி ஒன்றாம் நம்பரில் பிறந்தீங்கன்னா ஒருத்தருக்காவது அன்னதானம் பண்ணணும் மினிமம். அதாவது நிறைய பேத்துக்கு பண்ணலாம், முடிந்த அளவுக்கு அன்னதானம் பண்ண பண்ண சிறப்பாக இருக்கும் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா. அதே மாதிரி இப்போ திதின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பௌர்ணமி வளர்பறை திரை தேய்பிறை இருக்குது. இப்போ வளர்பறை பிறந்தவங்க தேய்பிறைக்கு நாளுக்கு தான் அந்த வர அன்னைக்கு தான் கோயிலுக்கு போகணும். அவங்களுடைய கோயில் திதி கோயில் இருக்குது, நீங்கள் அது சார்ட் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்கள் ஜோசிகிட்ட தெரியலனா உங்கள் ஜோசிகிட்ட கேட்டு அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா இருபத்தோரு நாள் விளக்கெண்ணெய் நல்ல நல்ல எண்ணெயில் விளக்கு போடணும். போட்டு தேங்காய் பழம் உடச்சி அர்ச்சனை நீங்கள் செய்யணும் ரெகுலராக. இது வந்து வளர்பறையில் பிறந்திருந்தீங்கன்னா தேய்பிறைக்கு போகணும், தேய்பிறையில் பிறந்தீங்கன்னா வளர்பறைக்கு போகணும். இது நீங்கள் ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கர்ணன் கர்ணநாதனை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்போ ஒவ்வொருத்தர் இப்போ கவுளக்கரணம்னு வச்சுங்க. கவுளக்கரணா இப்போ காந்தார படம் வந்திருக்குது. கவுளக்கரணம் யார் யார் இருக்கிறீங்களோ காந்தார படம் இப்போ பாருங்கள். அதே மாதிரி பவகரணம், பவகரணம்னா சிங்கம். அது மாதிரி ஒவ்வொரு கரணத்துக்கு நா நாவகரணம்னு வச்சுங்க சகுனி, சகுனி இந்த இதெல்லாம் பார்க்குற போது அந்த படத்தெல்லாம் அதை யூஸ் பண்ணலாம், பாட்டு கேட்கலாம். கரணத்தை ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு நல்ல பழக்கம் வச்சுக்கோங்க. காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் வெளியே வந்தோடனே சூரிய பகவானுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க, ஒரு பிரார்த்தனை வைங்க. ரெகுலராக நீங்கள் பிரார்த்தனை வைங்க. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, எட்டு மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, ஒர்க்லோடு பொறுத்து எந்திரிச்சிங்கன்னா ரெகுலராக சூரிய பகவானை ஒரு பிரார்த்தனை வைங்க. அதேமாதிரி வீட்டில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக பேசணுன்னா பெரியவங்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு மரியாதையாக செய்யணும். இப்போ போன தீபாவளி போன வாரம் எல்லாமே தீபாவளி நம்ம கொண்டாடி இருப்போம். பெரியவங்ககிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு புத்தாடை, இனிப்பு இதெல்லாம் செஞ்சு நம்ம இது பண்ணியிருக்கணும். அன்றைக்கெல்லாம் சுப இதை பண்ணணும்னு வச்சிங்களேன், ஒருத்தர்கிட்ட ஆசீர்வாதம் கம்பல்சரி வாங்கணும். இப்போ ஒரு சில நட்சத்திரம்லாம் இருக்குதுன்னு வச்சுங்க, பார்த்தீங்கன்னா யோகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த வை யோகத்தில் பார்த்தீங்கன்னா வைத்திரித்தின்னு இருக்குங்க. அந்த நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமானது இதுங்க இதுங்க நட்சத்திரம். அந்த மாதிரி பண்ணிங்கன்னு வச்சுங்க, நட்சத்திரத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் எனக்கு வர்றது. மூணு நட்சத்திரத்துலேருந்து இருபத்தாறாவது நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக யூஸ் பண்ண பண்ண நல்லதே நடக்குது. ஆனால் ஒவ்வொருத்துக்கும் ஒரு நட்சத்திரம் நடக்கும். நான் வந்து ரெகுலராக கடைப்பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரம். சனி பகவான் எனக்கு பார்த்தீங்கன்னா புஷ்கரத்தில் இருக்குது. இப்போ சனி திசை நடந்துக்கிட்டு இருக்குது, புஷ்கரத்தில் இருக்குது. அது கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு வச்சிங்களேன். நான் பார்த்தீங்கன்னா கருணநாதனா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் காலையில் எந்திரிச்சுன்னே ஸ்லோகம் கேட்டுக்கிட்டு இருப்பேன். ஒவ்வொரு கருணநாதனுக்கும் ஒரு ஸ்லோகம் இருக்குதுங்க. அதேமாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்கும். இஷ்ட தெய்வத்துக்கு நீங்கள் ரெகுலராக கோயிலுக்கு போகிறது, வழிபாடு பண்ணுறது, இது எல்லாமே நீங்கள் செய்யணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் மேக்சிமம் கவுளி நீங்கள் பார்த்துருப்பீங்க. கவுளி இருக்கிறது நல்லது. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா கவுளி பார்த்தா பயந்துக்குவாங்க. அமாவாசை திதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஐயா வந்து பார்த்தீங்கன்னா காசி போயிட்டு இருந்தார். அடுத்தது ராமேஸ்வரப்ப போயிட்டு வந்துட்டார். ஃபஸ்ட்டு ட்ரிப் போயிட்டு வந்துட்டார். யார் யார் இங்கே இருக்கிறவங்க போனீங்கன்னு தெரிய பாருங்க. ஐயா பார்த்தீங்கன்னா நம்ம பிரபஞ்ச குழு தலைவரை பார்த்தீங்கன்னா காசி, ராமேஸ்வரம், அப்புறம் ஒய்யாமரி சுடுகாடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒய்யாமரி பார்த்தீங்கன்னா காசினுடைய பரிகாரம் சனி ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்துச்சுன்னு வச்சுங்க, அது வந்து காசி ஜாதகம்னு சொல்லுவோம். அந்த காசிக்கு போக முடியாதவங்க இங்கே பரிகாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் வார வாரம் மாதம் தோறும் மூணாவது சனிக்கிழமை அங்கே பார்த்தீங்கன்னா திருச்சி ஒய்யாமரி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
அவர் போக முடியலன்னா அவர் கூட நீங்கள் பயணிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான வழிமாறு வழிபாடு எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், எல்லா முறையும் சொல்லித்தராருன்னு வச்சிங்களேன். இப்போ ஆன்லைன் டிவி அஸ்ட்ரோ டிவி பார்த்தீங்கன்னா நம்ம முத்துப்பட்ட ஐயா இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா நம்ம நிகழ்ச்சி வந்து ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு மாதமும் சொல்ல சொல்ல கருத்துக்கள் சொல்ல சொல்ல இப்போ வர முடியாதவங்க ஆன்லைன் மூலியம் பார்க்குறீங்க, அவங்க கருத்துக்கள்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க. அந்த தெரிஞ்சுக்கிட்டாலும் எனக்கு ஒரு கிளைண்ட் ஃபோன் பண்ணார், ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் செஞ்சிட்டீங்க, ஆனால் சீக்கிரம் நடக்கலை அப்படின்னாரு. கண்டிப்பாக அப்படி நடக்காதுங்கய்யா. ஒரு நாங்கள் ஒரு பரிகாரம் சொல்கிறோம்னா எங்கள் டீமில் இருக்கிறவங்க எல்லாம் சொல்கிறாங்கன்னா அது நீங்கள் ரெகுலராக ஒரு ஆறு மாதமாவது தொடர்ச்சியாக பண்ணணும். அது உங்களுக்கு சூட்டபுளாக ஆகுதா இல்லையான்னு முதல்ல அதை பார்க்கணும். பார்க்காம நான் உடனே செஞ்சிட்டேங்க, நீங்கள் சொன்னோன்னே அந்த கோயிலுக்கு நான் போயிட்டு வந்துட்டேங்க அப்படிங்கணும். ஏன் அந்த கோயிலுக்கு நான் சொல்கிறேன்னா உங்களுக்கு நட்சத்திரம் மாறி இருக்கலாம், அல்லது பார்த்தீங்கன்னா திதி உங்களுக்கு செட் ஆகாமல் இருக்கலாம், நாட்கள் அந்த நாட்கள் உங்களுக்கு செட் ஆகாமல் இருக்கலாம். அதனால் கரெக்டாக திஞ்ச பஞ்சாங்கம் பார்த்து கரெக்டாக போனீங்கன்னா தான் ஒவ்வொரு இதுவும் பார்க்க முடியும்னு வச்சிங்களேன். அப்போ தான் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கரி நாள்னு ஒன்று வரும். கரி நாள்னு வர அன்னைக்கு பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் சரிங்க, அன்னைக்கு ஒரு கருவேப்பிலை சாதம் செஞ்சு ஒரு பதினோரு வாரத்துக்கு அன்னதானம் கொடுத்தீங்கன்னு வச்சிங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒம்பது அதாவது பாகிஸ்தானம் உங்களுக்கு அந்த செட் ஆகும். கரிநாளில் வந்து எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அன்னதானம் கொடுக்க கொடுக்க அது செட் ஆகும்னு வச்சிங்களேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் செப்பலுங்கெல்லாம் லைனாக விடணும். சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா வச்சுங்க செப்பல் வந்து லைனாக விடுன்னு வச்சிங்களேன். வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்க ஒரு படிப்பு நம்ம சொல்லிக் கொடுக்கறது எதுவுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்தால் தான் செட் ஆகும். இப்போ குழந்தைங்களுக்கு படிப்பு சரியாக வரலின்னு வச்சிங்க, ஆறு ஓடுது இல்லைங்க, நம்மளுக்கு ஆறு ஓடுது இல்லை, அதில் பார்த்தீங்கன்னா அச்சு வலை இருக்குல்ல, அது குரங்குகளுக்கோ இல்லது ஆற்றுலையோ தூக்கி போட சொல்லுங்கள், அவங்களுக்கு ஞாபக சக்தி வரும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு படிப்பு ஞாபகம் வரலின்னு வச்சிங்க, விநாயகர் படம் இருக்குல்ல, அது படுக்கும் போது தலையாணி கடியில் வச்சு படுக்க சொல்லுங்கள், கண்டிப்பாக ஞாபக சக்தி வரும். ஏன்னா நாணக்காரகன், அந்த நாணக்காரகன் வந்து கரெக்டான முறையில் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். எனக்கு இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொடுத்த பிரபஞ்ச குழு தலைவருமான தினேஷ் ஐயா அவர்களுக்கும், நம்ம அருள்ராம் ஐயா அவர்களுக்கும், நம்ம முத்துப்பாண்டியன் ஐயா அவர்களுக்கும், கதிர் அவர்களுக்கும், கணேஷ் அவர்களுக்கும், சேலம் மாணிக்கம் ஐயா அவர்களுக்கும், தனபாக்கியம் மேடம் அவர்களுக்கும், நந்தகுமார் ஐயா அவர்களுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, என்னுடைய தொலைபேசி எண் nine seven double eight seven four five triple seven, M S Saravanan, Magudanchavadi.
சுருக்கமாக பேசினாலும் மிக அரிய கருத்துக்களை வழங்கிய திரு எம் எஸ் அவர்களுக்கு திரு முத்துப்பாண்டி ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.